Vijay அவர்களை பார்க்கறதுக்காக கோபத்துடன் வந்த ஒட்டுமொத்த karur மக்கள். ஆனா அங்க Vijay அவரை பார்த்ததுக்கு அப்புறமா அவர் பேசின ஒரு சில வார்த்தைகள் அது எல்லாத்தையுமே கேட்டதுக்கு அப்புறமா அதுக்கப்புறமா அங்க நடந்த சம்பவம், அங்க நடந்த காட்சிகள் அது எல்லாமே வேற யாருமே எதிர்பார்க்காத சம்பவங்கள் தான். தற்போது Vijay அவரை நேரடியாக சந்திக்க வந்த அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தார்கள் எல்லார்கிட்ட இருந்தும் தற்போது நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம உலக அளவுல இப்படிப்பட்ட ஒரு சம்பவம், இப்படிப்பட்ட ஒரு காட்சியை இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாருமே எங்கேயாச்சும் நடந்துச்சு, இல்ல இங்க பார்த்தோம் அங்க பார்த்தோம் அப்படின்னு நம்ம யாருமே கேட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட சம்பவம் தான் தற்போது karurல பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே Vijay அவரை இன்னைக்கு சென்னையில வந்து சந்திச்சாங்க இல்லையா? அங்க Vijay அவர்கள் அவங்க எல்லார்கிட்டையுமே சொன்ன ஒரு சில வார்த்தை, முக்கியமான வார்த்தை, Vijay அவர் மேல என்னதான் கோபத்தோட மக்கள் எல்லாருமே ஒரு சில பேர் வந்திருந்தாலும் அங்க Vijay அவர்களை நேரடியாக பாக்குறப்ப அங்க நடந்த சம்பவங்கள் எல்லாமே தற்போது தலைகீழாக மாறியிருக்கு. ஸோ அப்படி என்னதான் நடந்துச்சு, Vijay அவர்கள் பாதிக்கப்பட்டவங்க அவங்க எல்லார்கிட்டையுமே என்னதான் சொன்னாரு, அப்படி தலைகீழாக அங்க என்னென்ன காட்சிகள் தலைகீழாக மாறி யாருமே எதிர்பார்க்காத சம்பவங்கள் நடந்துச்சு அப்படின்னு தெளி தெளிவா டீட்டெயிலா இந்த ஒரே வீடியோவுல இப்ப பார்த்துடலாம். வீடியோவை கொஞ்சம் கடைசி வரைக்கும் நீங்க ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, அதாவது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சாயந்தரம் சுமார் ஏழு மணியில இருந்து எட்டு மணிக்கு உள்ளதான் இந்த கோர சம்பவம் நடந்துச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க இன்னைக்கு இருபத்தி ஏழாம் தேதி கரெக்டா சரியா ஒரு மாசம் ஆயிருக்கு karurல இந்த கோர சம்பவம். முக்கியமா Vijay அவர்கள் பரப்புரை நடத்திக்கிட்டு இருக்கப்ப திடீர்னு ஏற்பட்ட அந்த கூட்ட நெரிசல்ல ஒட்டுமொத்தமா நாற்பத்தி ஒரு பேர் இந்த உலகை விட்டு போயிட்டாங்க. இப்படி இருக்க இந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க Vijay அவர்கள் மட்டும்தான் பொறுப்பு எடுத்துக்கணும், அவரால் தான் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு முக்கியமா திமுக தரப்பு, அதே போல இன்னும் Vijay அவருடைய ஹேட்டர்கள் எல்லாருமே இந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் Vijay அவர்கள் மட்டும்தான் அப்படின்னு நிறைய பேர் கடந்த ஒரு மாசமா பல இடங்கள்ல Vijay அவர் மேல தொடர்ந்து நிறைய பேர் குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கிறத நம்ம எல்லாருமே பல இடத்துல பார்க்க முடிஞ்சுது. இப்படி இருக்க இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு Vijay அவர்கள் தன்னால karurக்கு போக முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, அவங்க எல்லாரையுமே சென்னைக்கு வர வழைச்சாவது கண்டிப்பா பாதிக்கப்பட்டவங்களை நிச்சயமா சீக்கிரமா நேரடியாக சந்திச்சு ஆறுதல் சொல்லியே ஆகணும் அப்படின்னு தான் தற்போது நேத்து Vijay அவர்கள் பாதிக்கப்பட்டவங்க எல்லாரையுமே karurல இருந்து தனியார் ஒரு ஆம்னி பேருந்து சில வாடகைக்கு எடுத்து அங்க இருந்து அவங்க எல்லாரையுமே சென்னைக்கு Vijay அவருடைய பனையூர் வீட்டுக்கு வர வச்சிருக்காரு. ஸோ அப்படி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு குடும்பத்தார்கள் எல்லாருமே Vijay அவரை இன்னைக்கு மத்தியானம் அளவுல நேரடியாக ஒரு நட்சத்திர விடுதியில தங்கியிருந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே அவங்க எல்லாருமே ஒரு ஒருத்தரா அடுத்தடுத்துன்னு Vijay அவர்களை நேர்ல இன்னைக்கு சந்திச்சிருந்திருக்காங்க.
ஸோ அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்காத பல சம்பவங்கள் பல சம்பவங்கள் நடந்து அரங்கேறியிருக்கு. முக்கியமாக பாதிக்கப்பட்டவங்க, அவங்களுடைய சொந்தங்கள், உயிரை இழந்தவங்க, அவங்க எல்லாருமே இன்னைக்கு அந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் விஜய் அவர் தான் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தரப்பு நிறைய பேர் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்கிட்டையுமே விஜய் அவரால் தான் உங்களுடைய முக்கிய நெருங்கிய சொந்தங்களை இழந்துகிட்டு நீங்க இப்படி பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு தொடர்ந்து அந்த பாதிக்கப்பட்டவங்க கிட்ட நிறைய பேர் விஜய் அவரை பத்தி எதிர்மறையான மோசமான விஷயத்த நிறைய விஷயங்கள் நிச்சயமா சொல்லியிருப்பாங்க. ஆனாலுமே இங்க விஜய் அவரை நேரடியாக பார்க்க வந்திருந்தப்ப அங்க நடந்த விஷயங்களே வேற. முக்கியமா விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராமிஸ், ஒரு சத்தியம் பண்ணி கொடுத்திருக்காரு. எல்லாருக்குமே முக்கியமான ஒரு வாக்குறுதியும் விஜய் அவர்கள் கொடுத்திருக்காரு. ஸோ அது கேட்டதுக்கு அப்புறமா தான் பார்த்தீங்கன்னா அங்க நடந்த சம்பவமே வேற விதமான சம்பவங்கள் நடந்திருக்கு. அதாவது விஜய் அவர்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்கள் எல்லாருக்குமே தலா இருபது லட்சம் ரூபாய் கடந்த ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடியே விஜய் அவர்கள் கொடுத்துட்டாரு. அவங்க அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேயே அந்த காசை விஜய் அவர்கள் கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி வீடியோ கான்ஃபரன்ஸ்ல கூட பேசி பாதிக்கப்பட்டவங்க எல்லாருக்குமே தன்னம்பிக்கை, தைரியம், நான் இருக்கேன் உங்களுக்கு, உங்களுடைய மகனாக, உங்களுடைய பிள்ளையாக, உங்களுடைய நெருங்கிய சொந்தம் உங்க கூட இல்லை அப்படின்னாலும் அவங்க இருந்து என்னென்ன உதவிகள் செய்வாங்களோ அது எல்லாத்தையும் விட ஒரு படி மேல உங்களுக்கு இருந்து எல்லா உதவி, உங்களுடைய தேவை எல்லாத்தையுமே நான் பூர்த்தி செஞ்சு தரேன் அப்படின்னு அந்த வாக்குறுதி நம்பிக்கையை ஏற்கனவே வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலியமாகவே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கொடுத்திருந்தாரு. இப்படி இருக்க இன்னைக்கு நேர்ல சந்திச்சிருந்த ஒரு சில வீட்டார்கள் எல்லார்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட விஜய் அவர்கள் நடந்த இந்த துயரமான சம்பவத்துக்கு எல்லார்கிட்டையுமே கண்ணீர் மல்க விஜய் அவர்கள் மன்னிப்பு கேட்டு இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நிச்சயமாக நடந்திருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி கண்ணீர் மல்க பாதிக்கப்பட்டவங்க எல்லாருடைய குடும்பத்தார்கிட்டையும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் நேரடியாக அவர் மனம் உருகி பேசியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட குடும்பத்தார்கள் எல்லாருக்குமே ஏற்கனவே இருபது லட்சம் ரூபாய் வரைக்கும் நபர் ஒருத்தருக்கு அப்படின்னு விஜய் அவர்கள் கொடுத்திருந்தாலும் மாசம் மாசம் அவங்களுடைய செலவுக்கு அப்படிங்கிற மாதிரி சுமார் ஐந்தாயிரம் ரூபாய் காசோலை எல்லாருக்குமே மாசம் மாசம் தரப்படும் அப்படிங்கிற அந்த வாக்குறுதியும் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கொடுத்திருக்காரு. அதாவது உங்களுடைய வீட்டு பிள்ளை, உங்களுடைய சொந்தம் உங்களுக்கு மாசம் மாசம் நிச்சயமா ஏதாச்சும் ஒரு தொகை உங்களுக்கு சம்பாதிச்சு தரக்கூடிய ஒரு நபரை தான் இழந்துட்டு நீங்க எல்லாருமே இருக்கீங்க. அந்த இழப்பை பூர்த்தி செய்யும் விதமாக மாசம் மாசம் என்கிட்ட இருந்து நிச்சயமா உங்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் காசோலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த வாக்குறுதியும் விஜய் அவர்கள் கொடுத்திருக்காரு. அதுக்கு அப்புறமா உங்களுக்கு தேவையான மருத்துவ செலவு, அதே போல குடும்பத்தார்கள்ல யாராவது படிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய படிப்பு செலவு, இப்படி உங்க வாழ்க்கையில அடுத்தடுத்து நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய இருக்கிற அந்த நிதி உதவி, அந்த செலவு, இது எல்லாத்தையுமே எப்ப வேணாலும் என்கிட்ட கேளுங்க, அதை நான் செஞ்சு வைக்கிறேன். முக்கியமா கல்யாணம், திருமணம், முக்கியமான எதிர்பாராத செலவு, இப்படி ஏதேனும் எது எப்ப எந்த உதவி என்கிட்ட வேணாலும் கேளுங்க. உங்களுடைய வீட்டு பிள்ளையாக, உங்களுடைய மகனாக இருந்து இறந்து போன அந்த நபர் என்ன செய்வாரோ அந்த உதவியை நான் இருந்து செஞ்சு கொடுக்குறேன், கடைசி வரைக்கும் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அந்த வாக்குறுதி, தன்னம்பிக்கையை விஜய் அவர்கள் வாக்குறுதியாக எல்லாருக்குமே கொடுத்திருக்காரு. வந்த அந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தாருக்கும் விஜய் அவர்கள் கொடுத்திருக்காரு. ஸோ இதுக்கு அப்புறமாக தான் பார்த்தீங்கன்னா அங்கே சீனே மாறி இருக்கு. ஏன்னா வந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தார்கள் விஜய் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நடிகர் நபரை பார்க்க போறோம் அப்படிங்கிற அந்த எண்ணம் மனசுக்குள்ள இருந்தாலும் அவங்க அவங்களுடைய சொந்தம் குடும்பத்தார்களை எல்லாருமே இழந்திருக்காங்க. அதனால அந்த பாதிப்பு வலி கண்டிப்பாக வந்தவங்க யார் ஒரு சில பேர்கிட்டயாவது பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இருக்கும். அந்த கோபம், வேதனை, வலியை நிச்சயமா விஜய் அவர்கிட்ட வெளிப்படுத்துறதுக்கான வாய்ப்பும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. ஆனா விஜய் அவர்கள் எல்லார்கிட்டையுமே இனிமேல் உங்க வீட்டு பிள்ளையாக நான் இருக்கேன், உங்களுடைய எல்லா தேவையும் எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன், இனி உங்க வீட்டுல ஒரு நபர் நான் அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்கள் அவர் பேசுனதுமே அங்க விஜய் அவர் மேல கோபமா வந்த நபர்கள், அந்த சம்பந்தப்பட்ட முக்கியமான சொந்தம், உயிரை இழந்தவங்க அவங்க எல்லாருமே கூட பாத்தீங்கன்னா மனம் மாறி இருக்காங்க. விஜய் அவர் மேல இருந்த அந்த கோபம் எல்லாமே போய் நடந்த சம்பவம் நிச்சயமாக பாத்தீங்கன்னா ஒரு விபத்து தான், யாருமே எதிர்பார்க்க முடியாம நடந்த ஒரு விபத்து. இதுக்கு விஜய் அவர்கள் கண்டிப்பா எந்த ஒரு வகையிலுமே காரணமாக இல்லை அப்படிங்கிறத வந்த அந்த குடும்பத்தார்கள் எல்லாருமே அவங்க புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்படி விஜய் அவர்கள் ஒரு குடும்பம், இரண்டு குடும்பம் இல்ல மூணு குடும்பத்தார்கள் கிட்ட பேசல, வந்த நாற்பத்தி ஒரு குடும்பத்தார்கள் கிட்டயுமே தனித்தனியாக விஜய் அவர்கள் அவங்க அவங்க தங்கியிருந்த அவங்களுடைய அறைக்கே போய் விஜய் அவர்கள் பேசி ஒவ்வொருத்தர் அவங்க அவங்களுடைய மன வேதனையை புரிஞ்சு எல்லார்கிட்டையுமே விஜய் அவர்கள் பேசி அவங்க அவங்களுடைய கஷ்டம் குறை, ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும், அது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் கேட்டு அறிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. எல்லார்கிட்டையுமே பேசி எல்லாருடைய தேவை, எல்லாருடைய அந்த வாழ்க்கையும் சீராக இனிமேல் எல்லாருமே சந்தோஷமா இனிமேல் அவங்க வாழக்கூடிய வாழ்க்கையை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்றதுக்கான தேவையான எல்லா உதவி, எல்லா தேவையான எல்லாத்தையுமே நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு விஜய் அவர்கள் அந்த நம்பிக்கை, அந்த ப்ராமிஸ் வந்தவங்க எல்லார்கிட்டையுமே விஜய் அவர்கள் கொடுத்திருக்காரு. அந்த வகையில இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அதாவது அவங்க குடும்பத்தார்கள் ஒருத்தர் இந்த உலகை விட்டே போயிருக்காங்க. ஆனாலுமே மக்கள் எல்லாருமே அந்த சம்பந்தப்பட்ட நபர், அதாவது விஜய் அவரையே நேரடியாக பார்க்க போறாங்க, இது கண்டிப்பா விஜய் அவர் பார்த்து அவர்கிட்ட சண்டை போடுறதுக்கு, அவர் சட்டையை பிடிச்சி அவர்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கு தான் பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே விஜய் அவரை பார்க்கறதுக்கு போறாங்க அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நிச்சயமா அங்க போன ஒரு சில பேர் கண்டிப்பா விஜய் அவர் மேல கோபமாக தான் போயிருப்பாங்க. ஆனாலுமே விஜய் அவர் அவங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதி, அவங்களுக்கு கொடுத்த அந்த தன்னம்பிக்கை, அவங்களுடைய வாழ்க்கையை இனிமேல் உங்க வீட்டு பிள்ளையாக இருந்து நான் உங்களுக்கு இருக்கேன் அப்படின்னு விஜய் அவர்கள் சொன்னது அங்க போன எல்லாருடைய மனசையுமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாத்திருக்கு.
இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உலக அளவில் வேற எங்கேயுமே நடந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ விஜய் அவருடைய அந்த நிகழ்வுக்கு வந்துதான் அத்தனை பேருமே ஒட்டுமொத்தமா இந்த உலகை விட்டே போனாங்க. ஸோ விஜய் அவர் மேல எப்படி பார்த்தாலும் வந்தவங்க எல்லாருக்குமே ஒரு வகையில கொஞ்சம் மன வருத்தம், கோபம் என்னமோ இருக்கதான் செஞ்சிருக்கும். ஆனாலுமே விஜய் அவர்கள் அந்த குடும்பத்தார்கள் எல்லாரையுமே தற்போது தத்து எடுத்துக்கிட்டது. என்னதான் விஜய் அவருக்கு நேரடியாக நடந்த இந்த சம்பவத்துல சம்பந்தம் இல்லை அப்படின்னாலுமே விஜய் அவர்கள் சொன்ன இந்த வார்த்தை அவங்க எல்லாருடைய மனசையுமே கரைய வச்சிருக்கு. எல்லாருமே விஜய் அவருக்கு கடைசியா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல நன்றி வணக்கத்தையும் சொல்லிட்டு தான் எல்லாருமே கொஞ்சம் மகிழ்ச்சியோட தான் எல்லாருமே அங்க இருந்து புறப்பட்டிருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த குடும்பத்தார்கள் எல்லாருக்குமே விஜய் அவர் கொடுத்த இந்த வாக்குறுதி, இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத நிச்சயமா கமெண்ட்ஸ்ல.